முதலமைச்சர் கோப்பை தொடர்பாக சில ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின்ஸ் அஃபிஷியல் வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. அதன்படி பார்த்தோன்னா, பள்ளியில் இல்லை கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் தாங்க படிக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் இல்லாமல் வேறொரு டிஸ்ட்ரிக்டில் இந்த போட்டியில் கலந்துக்க முடியுமா அப்படின்னா இல்லை, அந்த மாதிரி கலந்துக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக சான்றிதழ்கள் என்னென்ன கொடுக்கணும் இந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் தலைமை ஆசிரியர்கிட்ட வந்து போனஃபைட் சர்டிஃபிகேட் இல்லைன்னா ஐடி கார்டு அதில் இருக்கணும். அதில் என்ன இருக்கணும்னா ஸ்டூடெண்ட்டுடைய பெயர், பிறந்த தேதி, எந்த வகுப்பு படிக்கிறாங்க அப்படிங்கிற எல்லாமே அதில் இருக்கணும். விளையாடும் போது போனஃபைட் சர்டிஃபிகேட் இல்லைனா ஒரிஜினல் ஐடி கார்டை என்ன செய்யணும் அப்படின்னா கொடுக்க வேண்டியிருக்கும். ஒரு ஸ்டூடெண்ட் எத்தனை போட்டியில் பங்கு பெறலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸ்டூ ஸ்கூல் சம்மந்தமாக ஸ்கூல் சார்பாக போனாங்கன்னா ஒரு பிளேயர் ஒரே ஒரு போட்டியில் மட்டும்தான் கலந்துக்க முடியும். அதே இது தடகளம் மற்றும் நீச்சல் பிரிவாக இருக்கிற பட்சத்தில் ரெண்டு போட்டிகளில் அவங்க பங்கேற்றுக்கலாம். குழுவாக எத்தனை அணி வரை பதிவு செய்யலாம் அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட அணிகள் வரை அவங்க என்ன செய்யலாம்னா பதிவு செய்யலாம். ஆனால் அந்த குழுவில் இருக்கக்கூடிய எல்லாரும் ஒரே பள்ளியில் இல்லைன்னா ஒரே கல்லூரியில் படிக்கணும். வேறு வேறு கல்லூரியில் இருக்கிறவங்கள ஒரு டீமாக வச்சு என்ன செய்ய முடியாது அப்படின்னம்னா விளையாட முடியாது. அடுத்ததாக குழு விளையாட்டில் பங்கு பெறணும் அப்படின்னம்னா தனித்தனியாக அவங்க ஆன்லைனில் நம்ம அப்ளை பண்ணணுமா இல்லை குழுவாக தான் அப்ளை பண்ணணுமா, அதாவது ஒரு இண்டிவிஜுவலாக அப்ளை பண்ணணுமா இல்லை ஒரு குரூப்பாகவே அப்ளை பண்ணணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. குழு விளையாட்டு போட்டியாக இருக்கிற பட்சத்தில் தனித்தனியாக தான் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் தனித்தனியாக தான் பதிவு செய்யணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. தனிப்பட்ட பதிவுக்கு பிறகு அதே பள்ளியை சேர்ந்த மாணவர்கள் ஒரு குழு பெயரை உருவாக்கிட்டு பின்னர் அணி வீரர்களோட பட்டியை சேர்க்கணும். இப்போ இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பதினோரு பேர் ஒரு கிரிக்கெட் டீமுக்கு அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பதினோரு பேரும் தனித்தனியாக என்ன செய்யணும் அப்படின்னா அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு கிரிக்கெட் டீமோடைய பேர் என்ன செய்யணும் அப்படின்னம்னா அவங்க உருவாக்கணும். உதாரணத்துக்கு ஜிஹெச்எஸ்எஸ் நாங்கூர் அப்படின்ட்டு உருவாக்கிட்டு அந்த டீமில் அந்த பதினோரு பேரையும் என்ன செய்யணும் அப்படின்னம்னா கொண்டு வந்துடணும். அடுத்ததாக ஸ்கூலும் காலேஜும் நான் படித்து முடிச்சிட்டேன், நான் அப்ளை பண்ணலாமா அப்படின்னம்னா அவங்க வந்து இந்த கேட்டகரியில் பங்கு பெற முடியாது. அவங்க என்ன செய்யணும் அப்படின்னம்னா பொது பிரிவில் வந்து அவங்க பங்கு பெறணும். இந்த இயர் அவங்க ஸ்கூல்லேயோ காலேஜிலோ படிச்சுட்டு இருந்தால் மட்டும்தான் அவங்க என்ன செய்ய முடியும் அப்படின்னம்னா இதில் அப்ளை பண்ண முடியும். வேறு ஸ்டேட்டை சேர்ந்தவங்க இதில் அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னா முடியும். எப்போ அப்படின்னம்னா அவங்க தமிழ்நாட்டில் ஸ்கூல்லேயோ இல்லை காலேஜ்லேயோ அவங்க படிச்சுட்டு வந்து போனஃபைட் சர்டிஃபிகேட்டோ இல்லை ஐடி கார்டோ கொடுத்து என்ன செஞ்சுக்கலாம்னா அவங்க விளையாடலாம்.
ஐடிஐ படிக்கிறவங்க இல்லைன்னா பாலிடெக்னிக் படிக்கிறவங்க இதில் கலந்துக்க முடியுமானா கலந்துக்க முடியாது. அடுத்ததாக டிசேபிள் பர்சன் வந்து அவங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய விளையாட்டை தவிர வேறு விளையாட்டுகளை விளையாட முடியுமானா விளையாட முடியாது. ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஆனால் அவர் மாற்றுத்திறனாளியாக இருக்கிறாரு அப்படின்னம்னா அவர் எந்த பிரிவில் விளையாடலாம் அப்படின்னா அவருக்கு விருப்பமான ஒன்று அரசுத்துறை அப்படிங்கிற அந்த பிரிவிலையோ இல்லை மாற்றுத்திறனாளி வீரர்கள் அந்த பிரிவிலையோ அவரால் விளையாட முடியும், அவருடைய விருப்பம் அது. மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்கள் என்னென்ன ஆவணங்கள் அப்லோட் பண்ணணும்? ஆதார் அட்டையும் அவங்களுடைய மாற்றுத்திறனாளிக்கான சான்றிதழையும் அப்லோட் பண்ணணும். பொது பிரிவில் பங்கேற்கக்கூடிய வீரர்கள் அவங்க சொந்த மாவட்டத்தில் பங்கேற்கலாமா இல்லைன்னா பணிபுரியல பணிபுரியக்கூடிய மாவட்டத்தில் பங்கேற்கலாமா அப்படின்னம்னா அவங்க ஆதார் கார்டில் என்ன அட்ரஸ் இருக்கோ அங்கே தான் அவங்க என்ன செய்ய முடியும் அப்படின்னு விளையாட முடியும். ஒரு சில பேருக்கு ரெண்டு ஆதார் கார்டு இருக்கும். அப்படி வேறு வேறு ஊரில் இருந்துச்சு அப்படின்னா அவங்க தகுதி நீக்கம் செய்யப்பட்டுருவாங்க. வேறு ஸ்டேட்டில் இருக்கிறவங்க தமிழ்நாட்டில் வசித்து வந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க பங்கேற்க முடியுமான்னா அவங்க குறைஞ்சது அஞ்சு வருஷம் தமிழ்நாட்டில் வசிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரே ப்ரூஃப் வசி இருப்பிடச் சான்றிதழ் இருந்துச்சுன்னா அவங்க இதில் விளையாடலாம். அரசு ஊழியர்கள் அவங்களோட சொந்த ஊர் வேறையாக இருக்கும், வேலை பார்க்குற இடம் ஒரு ஒன்றா இருக்கும். அப்போ எங்கே இது சம்மந்தமாக விளையாடலாம் அப்படின்னம்னா எங்கே வேலை பார்க்குறாங்களோ அங்கே அந்த டிஸ்ட்ரிக்டில் தான் அவங்க விளையாட முடியும். ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணாமல் நான் ஸ்ட்ரைட்டாக அந்த ஈவெண்ட் நடக்கக்கூடிய பிளேஸ்க்கே வந்து விளையாண்டுக்கலாமா அப்படின்னா அதுக்கு அப்ளை கிடையாது, அதுக்கு அனுமதி கிடையாது. மற்றவங்க ஆன்லைனில் நான் அப்ளை பண்ணியிருக்கேன் ஆனால் என்னால் விளையாட முடியல, எனக்கு பதிலாக வேறு யாராவது விளையாட முடியுமா அப்படின்னா அதுக்கும் அவங்க அனுமதி கொடுக்கல.